இயக்குனர் வாலி மோகன்தாஸ் இயக்கத்தில் பி ஜெகதீஷ் SR productions தயாரிப்பில் உருவாக இருக்கும் படம் மெட்ராஸ்காரன். இதில் ஷான் நிகம், நிகாரிகா கொனிடெலா, கலையரசன் மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். மெட்ராஸ்காரன் படத்தினுடைய பட பூஜை பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இது ரங்கோலியில் அண்ணாவும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தோம். இப்போது அடுத்தது நீங்கள் ஒரு படம் பண்ணுறோம். ரொம்ப happy. I'm very very happy. He's like my own brother. நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நான் அண்ணா கிட்ட இருந்து நிறைய லேர்ன் பண்ணேன். ஸோ அடுத்தது இன்னொரு படத்துக்கு போகும்போது I'm very very happy for him. Shane Nigam Sheta, I'm big fan of you. Already ஆர்டிஎக்ஸில் உங்கள் combo it's very hit. No, I hope this album also should be hit. Thank you. All the best for all the crew. Thank you so much. Thank you.